ஆற்காடு வீராசாமி, துரை முருகன், எது இது அவங்களுக்கு பகுத்தறிவு கிடையாது. இப்படி தமிழ்நாட்டை எங்க துப்புரவு தொழிலாளர் வந்திருக்காங்க. அவங்க எங்களுக்கு கொடுத்த 10,000 ரூபாய் 16,000 ரூபாய் சம்பளம், எங்களுக்கு வந்து 18,000 ரூபாய் சம்பளம் கொடுத்தாங்க. 18,000 16,000 ரூபாய் தெரில. எங்களுக்கு வந்து இதை கம்மி பண்ணி ராம்கின்ற ஒரு நிறுவனத்தில் வந்து கொடுத்து இது பண்றாங்கன்னு சொன்னாங்க. அவங்க போராட்டம் பண்றாங்க. அவங்க பாட்டுன்னு சிவனேன்னு ஒரு ஓரமாக போராட்டம் பண்றாங்க. மெரினா பீச்சில் போனால் வந்து தூக்கின்னு போகிறாங்க. அப்புறம் நம்ம ரிப்பன் பில்டிங்கில் போனால் தூக்கின்னு போய் அவங்கள கொடுமைப்படுத்துகிறாங்க. கடைசியில் ஐயா கருணாநிதி அவருடைய சமாதியில் போய் போராட்டம் பண்ணாங்க. அவங்கள என்ன பண்ணாங்க, நைட்டு ஒரு நைட்டாக அரெஸ்ட் பண்ணி இந்த ஆளுக்கு ஒரு மூலையில் விடுவாங்க தெரியுமா? உன் வீடு எங்கே மிட்டா, உன்னை ரெட் ஹில்ஸில் இறக்கி விடு. உன் வீடு ரெட் ஹில்ஸா, தூக்கி போய் பெரிய பாலத்தில் இறக்கி விடு. எவ்வளோ ஒரு ஐடியா பேர், அதுதான் அறிவு. எவ்வளோ பெரிய அறிவு இவங்களுக்கு. ஆனால் உண்மையிலேயே சொல்கிறேன், இவங்களோ பாவம்லாம் உங்களுக்கு எத்தனை கோயிலுக்கு போனாலும் அந்த அம்மா அந்த பாவம்லாம் உங்களை சும்மாவே விடாது. உங்களை எல்லாம் ஓரங்கட்டதான் எங்க தளபதி அவர்கள் வந்திருக்கிறார், பார்த்துங்க. அப்புறம் சொன்னாங்க, நடிகர் வந்தால் பார்க்கறதுக்கு கூட்டம் தான் வரும், அதெல்லாம் ஓட்டாம வராது. எஸ்ஐஆர் ஆர்ப்பாட்டத்துக்கு இங்கே இருக்கிறவங்க யாருன்னா வந்துறீங்களாப்பா? வந்தீங்களா? ஒரு நாங்கள் கட்சிக்காரங்க நடத்திய ஆர்ப்பாட்டங்க கிட்டத்தட்ட ஒரு 80,000 பேர் சேப்பாக்கத்தில் வந்து அந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்துக்கினாங்கன்னா இதுதான் தமிழக வெற்றி கழகம். எது? இதுதான் தமிழக வெற்றி கழகம். வக்ஃபு வாரிய சட்டத்துக்கு நாங்கள் போராட்டம் பண்றோம். எங்களுடைய பிரபு அவர்கள் பார்த்தீங்கன்னா அந்த எஸ்ஐஆருக்கு இதே இடத்துல வந்து திருவள்ளூர் மாவட்டத்தில் அவ்வளோ. இன்னொன்று சொல்றேன், நாங்களாம் பேசுறதெல்லாம் பேச்சு இல்லை. நம்மளுடைய செயலாளர் வந்து மிக தெளிவாகவும் சிறப்பாகவும் பேசுகிற ஒரு மாவட்ட செயலாளர் உங்களுக்கு தான் கிடைச்சிருக்கிறாங்க. அதனால விஷயம் ஏம்மா, ஊருக்கு போனா எங்கம்மா போய் பஸ் ஏறுவீங்க? கோயம்பேடு தானே போய் ஏறுவீங்க. இவங்க வரலாறு சொல்லட்டுமா? சும்மா அந்த கோயம்பேடை கூட்டிட்டு போயிட்டு கிளாம்பாக்கம்னு சொல்லிட்டு வச்சிட்டாங்க. இப்போ நம்ம ஊருக்கு போறதே ஒரு ஊருக்கு போற மாதிரி இருக்கு. அந்த ஊர்ல போய் தான் பஸ் ஏறி அங்கேருந்து நம்ம ஒரு ஊருக்கு போற மாதிரி இருக்குது. இதெல்லாம் வந்து திமுகவுடைய மிகப்பெரிய சாதனை. நாங்க வந்து இப்படி போயிட்டு இருக்கோம். சம்பந்தமே இல்லாம ஒருத்தன் எதுக்கு நடுப்புல குறுக்க குறுக்க வரானே தெரியல. அவனுக்கு எல்லாருமே சொல்லுவாங்கல்ல, நம்ம வந்து ஒருத்தரை பத்தி பேசணும்னா ஒரு வியூ பார்க்கணும், வியூ காட்டுவோம்னு சொல்லுவாங்களே, அவரை பத்தி நாங்கள் ஒன்று சொல்றேன் கேட்டுங்க. ஒரு கதை, ஒன்று சின்ன கதை சொல்றேன். ஒரு ஊர்ல ரெண்டு முதலாளி இருந்தாங்களாம். நம்ம டிஎம்கே மாதிரி நினைச்சிங்க. ரெண்டு முதலாளி கீழேயும் ரெண்டு பேரும் வேலை செஞ்சாங்களாம். நம்ம அண்ணன் நாம் தமிழர் செந்தமிழர் அவர் இன்னும் வச்சிங்க. ஒன்று அந்த சாட்டியா ஓட்டியா பாங்க, அவனுக்கு ரெண்டு பேரும் அப்பா ஒரு ரெண்டு ஓனரை பேசுறாங்களாம். டேய், என்கிட்ட இருக்கிற மாதிரி ஒரு முட்டாளு இந்தியாவிலே எவங்கிட்டயும் கிடையாதுன்னா போலியா. உடனே அந்த ஓனர் சொல்றாராம், இது என்ன பிரமாதம், என்கிட்ட ஒருத்தன் வேலை செய்யறான், அவனை மாதிரி முட்டாள் இந்தியாவில யாருமே கிடையாது அப்படின்னாங்களாம். சரி, ரெண்டு பேரும் ரெண்டு வேலைக்காரனுக்கு ஒரு டெஸ்ட் வைக்கலாம்னு சொல்லிட்டு முதல்ல ஓனர் வேலை செய்யறவனுக்கு கூப்பிட்டா, இங்க வாடா, இந்தா ஒரு ரூபா புடி, போய் ஆடிக்கார் வாங்கினு சொன்னானா. அவன் எதுவுமே கேட்கல. சரிங்க முதலாளி, ஒரு ரூபா வாங்கின்னு ஆடிக்கார் வாங்க போயிட்டானா. பாத்தியா எவ்வளோ பெரிய முட்டாளு, நான் ஒரு ரூபா கொடுத்தேன், அவன் எதுவுமே கேட்காம ஆடிக்கார் ஒரு ரூபாய்க்கு வருமா வாங்கி வர போயிட்டானேன்னு. இதுனா பிரமாதம், இப்போ எங்கால கூப்பிடுற மாதிரி சொல்லிட்டு அந்த ஓனரே இங்கே வாடா அப்படின்னா போலியா, நீ போய் நான் வீட்டில் இருக்கிறேன்னா இல்லையா போய் பார்த்துன்னு வா அப்படின்னா போலியா. சரிங்க முதலாளின்னு போயிட்டானா. நான் இங்கே தான்டா இருக்கிறேன், நான் தான் சொல்கிறேன் வீட்டில் இருக்கிறேன்னா இல்லையா போய் பாருனா போகிறேன் மச்சான், இவனை மாதிரி ஒரு முட்டாள் யாரும் கிடையாதுன்னு சொல்லிட்டாங்களாம். இந்த ரெண்டு முட்டாளும் ஒன்றா சேர்ந்துதான் இப்போ அதுங்க ரெண்டும் பேசுதான். என் ஓனருக்கு அறிவே கிடையாது, என் ஓனருக்கு அறிவே கிடையாது, இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை காசை கொடுத்து ஆடிக்கார் வாங்கினு வான்றான், ஞாயிற்றுக்கிழமை லீவுன்னு அவனுக்கு அறிவு இருக்குதா இல்லையான்னு கேட்டா போயா. உடனே அவன் சொன்னானா, உங்க ஓனர்னா பரவாயில்லடா, வீட்டுக்கு ஃபோன் பண்ணி அவன் பொண்டாட்டி கிட்ட கேட்டா நான் இருக்கிறேனா இல்லையான்னு சொல்ல போது என்ன போய் வீட்டுல போய் நேரில் போய் பார்த்துன்னு வா நான். அந்த மாதிரி புத்தி குழம்பி போய் ரெண்டு பேரும் கொள்கை என்ன கோட்பாடுன்னா நான் யார் தெரியுமா, பிரபாகரன் தம்பிகள். இப்ப நாங்களாம் யாரா, கட்சி பேர் என்னதுப்பா? நாம் தமிழர். நம்மள தாய்லாந்துல இருந்தா வந்துக்கிறோம், அதான் நம்மள தாய்லாந்துல இருந்து வந்துக்கிறோம். அவர் தான் நாம் தமிழர் கட்சி பேரை வச்சுக்கிறாரு. உங்க வேலை என்னவோ நீங்க பாரியா, எங்க தளபதி கொள்கை கோட்பாடு அதெல்லாம் ஓர வச்சுட்டு மக்களுக்கு நல்லது செய்யணும்னு வந்துக்கிறாரு. எவன் கொள்கை கோட்பாடோடு கட்சி நடத்தி தமிழ்நாட்டு மக்களை கோடி கோடியா கொள்ளையடிச்சு சொத்தை தான் சேர்க்கிறானே தவிர எவன் கொள்கை கோட்பாடோடு இருக்கிறான். இதே மாதிரி பேசிட்டு இருந்தாருன்னா அண்ணன் சீமான் அண்ணன் அவர்களுக்கு ஒன்னே ஒன்று நாங்கள் சொல்றோம், ஒரு 3 மாசம் நல்லா கேரளால போய் ஒரு நல்ல மனநல மருத்துவராக போய் பாருங்க. அங்கதான் ஆயுர்வேதம் சித்த வைத்தியம்லாம் இருக்குது. போயிட்டு நல்லா ஒரு மருத்துவம்லாம் பார்த்துட்டு நாங்கள் எலெக்ஷனில் ஜெயிச்சு ஆட்சியில் எப்படியோ உக்காந்துருவோம். கமலஹாசன் மாதிரி உங்களுக்கு ஒரு மேல் சபை உறுப்பினர் தரோம், அப்போ வாங்க. அதை விட்டுட்டு லபோ திபோ லபோ திபோன்னு வந்து கத்தின்னு இருக்காதீங்க. அதுக்கப்புறம் திமுகவுக்கு இன்னொன்று சொல்கிறோம், பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். கொள்கை 5 பேரை கொள்கையா வச்சுக்கிறீங்களே, ஏன் எம்ஜிஆர் ஏற்றுக்கிறீங்கன்னு கேட்டாங்க. பொன்மனச்செம்மல் எப்படி தெரியுமா? ரிக்ஷாக்காரன், படகோட்டி, நாடோடி மன்னன், மீனவ நண்பன், இப்படிக்கு ஏழைகளுக்கு உகந்தா போல படத்தை நடிச்சாரு, அதை நடைமுறைப்படுத்தினாரு. ஏழைகளுடைய தலைவனாக இன்னைக்கு இருந்தாலும் உயிரோடு வாழ்ந்து கொண்டிருக்க ஒரு தலைவரை எங்க தலைவர் எடுத்துக்கினார். அப்புறம் பேரறிஞர் அண்ணா எம்ஜிஆர் அவர் ஒரு பாட்டு பாடியிருப்பார்.
ஒரே ஒரு லைன் பாடுறேன், தப்பா நினைச்சுக்காதீங்க. நாட்டுக்காக உழைப்பதற்கே அண்ணா பிறந்தார், பொது நலத்தில் தானே நாள் முழுக்க கண்ணாயிருந்தார். ஏற்றுக்கொண்ட பதவிக்கெல்லாம் பெருமையை தந்தார், தன் இனிய குடும்பம் ஒன்றுக்கு தான் வறுமையை தந்தார். தன் இனிய குடும்பம் ஒன்றுக்குத்தான் வறுமையை தந்தார். யாரு? திமுக ஆரம்பிச்ச கட்சி ஆரம்பிச்ச அண்ணாதுரை வறுமையை தந்தார் அவர் குடும்பத்துக்கு. இனி திமுக வறுமையிலையா இருக்குது? வறுமையிலையா இருக்குது? சொல்லுங்கம்மா யாருன்னா. இன்னைக்கு உலக நாடுகளே 7வது கோடீஸ்வரனாக இருக்கிற ஒரு குடும்பம் தான் இந்த திமுக குடும்பம். அதனால சொல்றோம், பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் உயிரோடு இருக்கும் போது உங்களை ஆட்சி கட்டில உக்காரவே வைக்கல. அதுக்கப்புறம் எங்க அம்மா ஜெயலலிதா அம்மா வந்தாங்க. அந்த அம்மா உன்னை எதிர்கட்சியா கூட உக்கார வைக்கல. ஏதோ 2021 தேர்தலில் ஐயா எடப்பாடி பழனிசாமி ஏமாத்தி ஆட்சியில உக்காந்துட்ட. 2026 வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பே கிடையாது. உன்னை வந்து ஓட விட போறது எங்க தளபதி நிச்சயம். ஏன்னா இந்த 4 வருஷம் ஆட்சி நாசமா போச்சு. முதல் வருஷம் ஆட்சி ஒண்ணுமே இல்லாத ஆட்சி. ரெண்டாவது வருஷம் ஆட்சி முதல்ல தண்ணியில போச்சு பாத்தீங்களா, அதுதான் சாட்சி. மூணாவது வருஷம் ஆட்சி ஐயா செந்தில் பாலாஜி கே.என். நேரு ஊழல் பண்ணாங்க பாரு, அதுதான் சாட்சி. அதனால சொல்றோம், 2026 பொங்கல் வரப்போகுது. பொங்கலுக்கு உங்க வீட்டுக்கு எப்படியும் 5000 கொடுப்பாங்க. ஏன்னா எலெக்ஷன் வருது, வாங்கி வச்சுங்க. எங்களுக்குன்னு ஒரு சின்னம் கொடுப்பாங்க, பாத்துங்க. இந்த வாட்டி நீங்க போய் குத்துற குத்து கும்மா குத்தா இருக்கணும்னு சொல்லிட்டு எனக்கு வாய்ப்பளித்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.